ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பூக்கள்லாம் பூத்துருக்கு பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இந்த செடி வந்து நம்மக்கிட்ட 3 வருஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் பூலாம் பார்த்தீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து போன சீசனுக்கு நம்ம தோட்டத்தில் பூத்த பூக்கள் தான். அறுவடை நிறைய பண்ணி போட்டிருப்போம், வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வருஷமும் நம்ம செடிக்கு நிறைய உருவாக்கணும் இல்லையா, அதனால் நான் வந்து கட்டிங்ஸ் போட்டு நிறையா செடி உருவாக்க போகிறேன். சாமந்தி செடி வந்து நீங்கள் இந்த சமயத்தில் நீங்கள் கட்டிங்ஸ் போட்டு நிறைய செடி உருவாக்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து 2 மாதத்தில் வந்து நிறைய உங்களுக்கு மொட்டு வச்சு நல்லா பூக்க ஆரம்பிக்கும். அது பூக்கள் சமயத்தில் நம்மளுக்கு வந்து நம்ம தோட்டத்தில் செடிகள் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நீங்கள் ஒரு செடியை நீங்கள் மெயின்டைன் பண்ணாலே போதும், அடுத்தடுத்த சீசனுக்கு நம்ம வந்து செடிகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நாட்டு சாமந்தி கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க, ஹைப்ரிட் வாங்காதீங்க, அது நமக்கு அந்தளவுக்கு பூக்களை தராது. இது வந்து எல்லோ கலர் சாமந்தி செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்து நான் கட்டிங்ஸ் போட்டுட்டு அழகாக வந்து இதை நான் வெயில் படாமல் நிழல்ல வைக்க போகிறேன். சாமந்திக்கு தண்ணி மட்டும் கம்மியாக ஊற்றினா நம்ம சூப்பராக வந்து செடிகளை ஈஸியான முறையிலே நம்ம வந்து பதியம் போடலாம். Thank you friends.